கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு நாம் ரவுடி கட்சியாகவும் நாம் மாஃபியா கட்சியாகவும் மாற்று அரசியலை விதைக்கிறேன், மாற்று அரசியலை விதைக்கிறேன் சொல்லிட்டு மேடைக்கு மேடை வந்துட்டு நாய் குறைக்கிற மாதிரி குறைச்சிட்டு இருக்கிறீங்களே, நீங்க விதைக்கக்கூடிய மாற்று அரசியல் அப்படின்றது இந்த மாதிரியான கொலைவெறி மிரட்டல் அரசியலா? பல விஷயங்கள் வந்துட்டு மற்ற சேனல்களில் சொல்லப்படாத பல விஷயங்கள் சீமான் தனக்கு எந்த அளவுக்கு கொடுமைகளை இழைத்தார் அப்படின்றதெல்லாம் தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க. சீமானுக்கு எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் நேரடி RSS வாதிகளாக இருக்கக்கூடிய thirumaran ji போன்றவர்கள் களத்துக்கு வருவாங்க. பாஜகவினர் மறைமுகமான உதவிகளை வந்து சீமானுக்கு வந்து செய்வாங்க. சீமானின் தூண்டுதலில் அவருடைய ஆதரவாளரான மருது மக்கள் இயக்கத்தின் முத்துப்பாண்டி அவர்கள் திருமாறன்ஜியோட கைகோர்த்து கொண்டு arakalagam thavam அவர்களுக்கு எதிரான பல வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. வணக்கம் தோழர்களே. தங்கள் கட்சி மீது மாற்று கருத்து உள்ளவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு அருவருப்பாகவும் ஆபாசமாகவும் பதில் சொல்லி வந்த நாம் தமிழர் கட்சியினர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ப்ரமோட் ஆகி தங்கள் கட்சிக்கு எதிராகவும் தங்களுடைய அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் யாராவது மாற்று கருத்து சொன்னாங்கனாக்கா அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு நாம் ரவுடி கட்சியாகவும் நாம் மாஃபியா கட்சியாகவும் மாறி இருக்குது அப்படின்ற நிலைமை தான் ஏற்பட்டிருக்குது. மதுரையில் இருந்து அறக்கழகம் சேனலை நடத்தி வருகின்ற தோழர் தவம் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகளால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்குது. இதற்கு முன்னரே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் வந்துட்டு தோழர் தவம் அவர்களுக்கு பல மிரட்டல்களை வந்து விடுத்திருக்காங்க. அப்பெல்லாம் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, சீமானின் தம்பிகள் என்னைக்குமே அரசியலில் அறிவு வளர்ச்சி குறைபாடு உள்ளவர்கள், அவர்களுக்கு வந்துட்டு சரியான அரசியல் அறிவை கொடுத்தாலே போதும் அவங்கள தெளிஞ்சுக்கிட்டு சீமான்ட்டு வந்து விலகிடுவாங்க அப்படின்றத சொல்லிட்டு அவர்களை வந்து மன்னித்துட்டே வந்தாரு. ஆனா இப்ப என்ன ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிருக்காங்கன்னா, arakalagam thavam அவர்கள் மேல சீமானி நேரடியா காழ்ப்புணர்ச்சியை கொண்டு அவரை தாக்குவதற்கான செயல் திட்டங்களை வந்துட்டு நடத்திருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகங்களை எழும்பக்கூடிய வகையில சமீபகால நிகழ்வுகள் வந்துட்டு ஏற்பட்டிருக்குது. எல்லாத்துக்குமே தெரியும், நடிகை விஜயலட்சுமி அவர்கள் சீமான் மேல் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை பல ஆண்டுகளா வச்சுக்கிட்டே இருக்காங்க. சீமான் அவர்கள் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி பாலியலாக தன்னை சுரண்டி ஏமாற்றி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி அவர்கள் பல ஆண்டுகளா சோசியல் மீடியால வந்துட்டு புகார் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஏற்கனவே ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னாக்கா புகார் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணவங்க அதுக்கப்புறமேட்டு இந்த பக்கம் வராமலே போனாங்க. திரும்பவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வீரலட்சுமி அவர்களுடைய துணையோட விஜயலட்சுமி அவர்கள் வந்துட்டு சென்னை கமிஷனர் புகார் கொடுக்குறேன்னு வந்தாங்க. அதுக்கு அப்புறமேட்டு புகாரும் கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா விஜயலட்சுமி அவர்களே சில காரணங்களுக்காக சாட்டை துரைமுருகன் வாயிலாக வந்த செய்தியை நம்பி அந்த புகார் மனுவை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வீராதி வீரன் தீராதி சூரன்ற மாதிரி அவங்க புகார் மனுவை வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு காவல் நிலையத்தில் ஆஜராகி அவர் தரப்பு வாக்குமூலத்தை கொடுத்தாரு. அது கூட வந்து பெரிய பட்டாளத்தை எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு மிகப்பெரிய காமெடியும் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன்னை சுத்தி அத்தனை பெண்கள் இருக்கும் போதே பெண்களை குறித்து ஒரு அவதூறான ஒரு விஷயத்த சொல்றாரு. அதையும் வந்துட்டு சுத்தி இருக்க பெண்களை சீமான் அவர்களுடைய மனைவி சிரிச்சு இது பண்ணாங்க. இந்த அளவுக்கு தான் கேவலமா நாம் தமிழர் கட்சி இருந்திருக்கு. இதெல்லாம் இருக்கட்டும். புகார் மனுவை வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு விஜயலட்சுமி அவர்கள் பெங்களூர் சென்றதுக்கு அப்புறமேட்டு சில சேனலுக்கு வந்துட்டு பேட்டி கொடுத்தாங்க. அதுல குறிப்பா வந்துட்டு அறக்கழகம் சேனலுக்கு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா பல விஷயங்கள் வந்துட்டு மற்ற சேனல்களில் சொல்லப்படாத பல விஷயங்கள் சீமான் தனக்கு எந்த அளவுக்கு கொடுமைகளை இழைத்தார் அப்படின்றதெல்லாம் தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் தம்பிகளுக்கு கொதிப்படைஞ்சதோட மட்டும் இல்லாம அந்த வீடியோவுக்கு வந்துட்டு சீமான் அவர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. சீமான் அவர்களும் பார்த்துட்டு பேட்டி கொடுத்தவரை விட்டுறாங்க, பேட்டி எடுத்தவரை வந்துட்டு ஏதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னதாக arakalagam thavam அவர்கள் நம்முடைய நேர்காணல் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நடந்த சம்பவங்களை வச்சு பார்க்கும்போது மிக தெளிவா தெரியுது சீமான் அவர்கள் arakalagam thavam மேல வந்துட்டு எந்த அளவுக்கு வன்மத்தோட இருக்கிறார் அப்படின்றது தெளிவாவே தெரியும், புரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் இருக்கும்போது அரக்கலகம் சேனல் வந்து பாத்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முற்போக்கு பேசக்கூடிய பல இயக்கவாதிகளை வந்துட்டு நேர்காணல் செய்து அவர்களை வந்துட்டு அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜாதிய ரீதியான பிரச்சனைகள் பாஜகவினராலும் நாம் தமிழர் கட்சியினாலும் சில பூசல்களை உருவாக்க முயற்சி பண்ணும் போதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் இருக்கக்கூடிய முற்போக்காளர்களை வைத்துக் கொண்டு பேச வச்சு பாஜகவினருடையும் சீமானுடைய முகத்தை வந்து கிழிச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமான் அவர்கள் வந்துட்டு அருந்ததி சமூகத்தினரை பத்தி அவதூறா பேசினதுக்கு மிகவும் காட்டமான நேர்காணல்களை அறக்கழகம் சேனல்ல பேசிய ஆளுமைகள் தான் வந்துட்டு மிக தெளிவாகவே சீமானுடைய அரசியலை அம்பலப்படுத்துற அளவுக்கு பேசியிருந்தாங்க. சீமான் எந்த அளவுக்கு ஒரு அரசியல் அறிவில் சூனியமாக இருக்கிறார் அப்படின்றத அம்பலப்படுத்தி இருந்தாங்க. இந்த காரணங்களாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சீமான் அவர்களுக்கு arakalagam thavam மேல வந்துட்டு ஏகப்பட்ட கடுகடுப்பை வந்துட்டு உருவாக்கி இருக்குது. சீமானின் தம்பிகளும் சங்கிகளும் ஒண்ணு அறியாத வாயில மண்ணுன்ற மாதிரி தான் வந்துட்டு நம்ம சொல்லிட்டு இருப்போம். அதே தான் இப்பவும் நடந்திருக்குது. பாத்தீங்கன்னாக்கா சீமானுக்கு எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் நேரடி RSS வாதிகளாக இருக்கக்கூடிய thirumaran ji போன்றவர்கள் களத்துக்கு வருவாங்க. பாஜகவினர் மறைமுகமான உதவிகளை வந்து சீமானுக்கு வந்து செய்வாங்க. அதே மாதிரிதான் இந்த விஷயத்திலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறக்கழகம் சேனலை முடக்கிறதுக்கான வேலையை ஏற்கனவே thirumaran ji வந்து பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த விவகாரத்துக்கு அப்புறமேட்டு thirumaran ji அவர்கள் arakalagam thavam அவர்கள் மேல ஏகப்பட்ட கடுகடுப்புல இருந்துட்டு அவருக்கு எதிரான வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் தாக்குறதுக்கான வேலையை செய்யறாங்க. சீமானின் தூண்டுதலில் அவருடைய ஆதரவாளரான மருது மக்கள் இயக்கத்தின் முத்துப்பாண்டி அவர்கள் திருமாறன்ஜியோட கை கோர்த்து கொண்டு arakalagam thavam அவர்களுக்கு எதிரான பல வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியுடைய மதுரை மாவட்ட செயலாளர் சிவானந்தம் அவர்கள் arakalagam thavam அவர்களை வந்துட்டு மிரட்டுறாரு. அணையூர் சுப்பிரமணி, மதுரை செல்வம் போன்றவர்கள், அந்த மதுரை செல்வம் யாருன்னு தெரியும், விஜயலட்சுமி விவகாரத்துல சீமானுக்கும் விஜயலட்சுமி அவர்களுக்கும் தொலைபேசி கான்வர்சேஷன்ல வந்துட்டு முக்கியமான பங்காற்றியவர். இவங்கெல்லாம் சேர்ந்து arakalagam thavam அவர்களை நேரடியாகவும் தொலைபேசி மூலமும் தொடர்ந்து மிரட்டலும் நெருக்கடிகளும் கொடுத்துட்டே இருக்காங்க. கடந்த 15 நாட்களுக்கு மேல இந்த மிரட்டல்களும் நெருக்கடிகளும் இழுத்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா தோழர் arakalagam thavam அவர்கள் இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் மதுரை கமிஷனர் அலுவலகத்துல ஒரு புகாரையும் கொடுத்திருக்கிறாரு. அதுல தெளிவாகவே சொல்றாரு, சீமானின் தூண்டுதலின் பேரில் என்னை நாம் தமிழர் கட்சியினர் வந்துட்டு மிரட்டிட்டு வராங்க. குறிப்பா ஏற்கனவே சொன்ன மருது மக்கள் இயக்கத்தின் முத்துப்பாண்டி, இந்த மருது மக்கள் இயக்கத்தின் முத்துப்பாண்டிக்கு வந்துட்டு ஊடக வெளிச்சம் போட்டு கொடுத்தது இதே அறக்கழகம் சேனல் தான். அவரோடு சேர்ந்து நாம் தமிழர் கட்சியோட மதுரை மாவட்ட செயலாளர் சிவானந்தம் போன்றவர்களை மிரட்டிட்டு இருக்காங்க அப்படின்றத சொன்னதை விட 19/12/2023, 20/12/2023 குறிப்பிட்ட செல்போன் நம்பர்ல இருந்துட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மதுரை செல்வம், அணையூர் சுப்பிரமணி, மதிவாணன் ஆகியோர் தன்னை நேரடியாக மிரட்டினர் அப்படின்னு புகார்ல தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மதுரை மாவட்ட செயலாளர் சிவானந்தம் அவர்கள் arakalagam thavam அவர்களுடைய கை கால்களை உடைக்க போவதாக சில கட்சியினர்கிட்ட சொல்லி மிரட்டி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த திருமாறன்ஜியும் இந்த கொலைவெறி தாக்குதல் வந்து செய்ய போவதாகவும் அந்த புகார்ல வந்து தெரிவிச்சிருக்காரு. இத்தனை விஷயங்கள் வந்துட்டு இருக்கும்போது தன்னோட உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தலோ பாதுகாப்பின்மை ஏற்பட்டா அதுக்கு முதன்மையான காரணம் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும், அப்புறமேட்டு ஏற்கனவே சொன்ன thirumaran ji, மதுரை செல்வம், மருது மக்கள் இயக்கத்துடைய முத்துப்பாண்டி இவங்கெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு புகார்ல தெளிவா சொல்லியிருக்கிறாரு. நாம சீமான் அவர்கிட்ட கேட்கறது என்னன்னாக்கா, நீங்க மாற்று அரசியலை விதைக்கிறேன், மாற்று அரசியலை விதைக்கிறேன் சொல்லிட்டு மேடைக்கு மேடை வந்துட்டு நாய் குறைக்கிற மாதிரி குறைச்சிட்டு இருக்கிறீங்களே, நீங்க விதைக்கக்கூடிய மாற்று அரசியல் அப்படின்றது இந்த மாதிரியான கொலைவெறி மிரட்டல் அரசியலா அப்படின்றது நம்முடைய கேள்வியா இருக்கு. முதலில் உங்கள் தம்பிகளுக்கு நீங்க நாகரிக அரசியலை சொல்லிக் கொடுங்க. அதுக்கு அப்புறமேட்டு தமிழ் மண்ணில் மாற்று அரசியலை விதைக்கிறதுக்கான வேலையை வந்து பார்க்கலாம். சீமான் அவர்களே, arakalagam thavam அவர்கள் உங்கள் மேல் வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டுகளுக்கு அதுவும் நேரடியாகவே உங்களே புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்க சூழல்ல நீங்க இதுக்குரிய விளக்கத்தை வந்து கொடுத்தே ஆகணும். சீமானுடைய தம்பிகளுடைய இந்த அராஜக போக்கை கண்டிச்சும் இந்த மிரட்டல் போக்கை கண்டித்தும் முற்போக்கு வலையொலியாளர் சங்கம் வந்துட்டு தன்னோட கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்குது.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjpல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.